தமிழர் தொழில்நுட்ப மேலாண்மை. தமிழர் தொழில்நுட்பம் அப்படின்றது தமிழர் பங்களித்து பயன்படுத்தும் பல்துறைசார் தொழில்நுட்பங்களை குறிக்கும். பதினாறாம் நூற்றாண்டு அறிவியல் புரட்சி வரைக்கும் தமிழர் தொழில்நுட்பம் ஏனைய நாகரீகங்களுக்கு இணையான வளர்ச்சியை தான் பெற்றிருந்தது. வேளாண்மை, கட்டடக்கலை, இசைக்கருவிகள், மருத்துவம், கப்பல்கலை, போர்க்கலை இப்படி பல துறைகளில் தமிழர்கள் தொழில்நுட்பம் சிறந்து இருந்தது. தமிழர்களுடைய தொழில்நுட்ப வரலாறு அப்படின்னு சொல்லும் பொழுது தமிழ் இலக்கிய குறிப்புகள், கல்வெட்டுகள், தொல்லியல் ஆய்வுகள், இப்போ நடப்பியலில் உள்ள கலைகள் உட்பட பல்வேறு சான்றுகளுக்கு ஊடாக தொகுக்க முடியும். தமிழர்களுடைய பண்டைய உயர்ந்த தொழில்நுட்ப திறனை கீழடி தொல்லியல் களம், ஆதிச்சநல்லூர் தொல்லியல் உட்பட ஆய்வுகளும் இலக்கிய குறிப்புகளும் வலுவாக நிரூபிச்சிருக்காங்க. கீழடி தொல்லியல்ல கள ஆய்வுகள், சங்ககால கட்டட தொகுதிகள், சுடுமண் குழாய், கழிவுநீர் கால்வாய்கள், உறை கிணறுகள், நான்கு வகையான செங்கற்கள், பல்வகையான மண்பாண்டங்கள், இரும்பு ஆயுதங்கள், பல்வகையான அரிய தொல் பொருட்கள் தமிழர்களுடைய தொழில்நுட்பம் வளர்ச்சியடைந்த ஒரு நகர வாழ்க்கைக்கு உதவியாக நிறுவியிருக்கிறது. தமிழரின் நீர் மேலாண்மை தொழில்நுட்பம் பயிர் விளைச்சலுக்கு வேண்டிய முக்கிய காரணங்களால இன்றியமையாததாக இருக்கிறது எது? நீர் விளங்குகிறது இல்லையா? நெல்லுக்கும் நீருக்கும் உள்ள உறவு, அதே போல நீருக்கும் நிலத்துக்கும் உள்ள உறவையும் உடம்பிற்கும் உயிருக்கும் உள்ள உறவையும் இணைத்து புறநானூறு சொல்கின்றது. ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர் இதெல்லாம் பயன்படுத்தி பயிர் தொழில் செய்வதை இலக்கியங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறது. நீர்நிலைகளில் தண்ணீர் நிறைந்து இருந்தா விளைச்சலும் நிறைவாக இருக்கும் அப்படின்றது ஒரு கருத்து இல்லையா? வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும் என்ற ஔவையாருடைய கருத்து இதனை வலியுறுத்துகிறது. கம்பர் தன்னுடைய காப்பியத்துல சூரியகுல வேந்தர்கள் நல்லொழுக்கத்தின் காரணமாய் சரயு நதி வற்றாத வளம் சுரக்கும் பெரும் நதியாக இருக்கின்றது. அது அந்த பகுதியில வாழும் மக்களுக்கு தாய்ப்பாலாய் இருந்து வளர்க்கும் ஆற்றல் உடையது என்று குறிப்பிடுகின்றார். இதனை சற்று கூர்ந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா உள்ளுரையாக பொருள் ஒன்று இருப்பதை நம்ம பார்க்க முடியும். பிள்ளையினுடைய வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியமாக இருப்பது தாய்ப்பால் இல்லையா? பிற வகை பாலெல்லாம் உயிர் வளர்ச்சிக்கு திறனுடையது இருந்தாலும் தாய்ப்பாலுக்கு நிகராகாது. அது மாதிரி பயிரின் வளர்ச்சிக்கு பல்வேறு பாசன முறைகள் இருந்தாலும் ஆற்று பாசனம் தான் மிகச்சிறந்தது அப்படின்ற கருத்து பெறப்படுகிறது. ஆற்று நீரில் அடித்து வரப்பட்ட வளங்கள் எல்லாம் பாசனத்தின் வழியே பயிர்களுக்கு கிடைக்கிறது. அதனால ஏனைய பாசன முறைகளை காட்டிலும் ஆற்று நீர் பாசனமே உயர்ந்தது, சிறந்தது என்ற அறிவியல் உண்மை இதிலிருந்து வெளிப்படுகின்றது.
உழவியல் நுட்பங்கள். உழவன் தன் நிலத்தை நன்கு உழவு செய்து பிறகு நடவு செய்கின்றான். அந்த நிலத்தை எவ்வாறு உழுது பயன்படுத்த வேண்டும் என்பது இலக்கியங்கள் எப்படி சொல்றது பாருங்க. அகல உழுவதை காட்டிலும் ஆழ உழுவதே மேல். ஆழமாக உழும்பொழுது கீழ்மண் மேல் மண்ணாகவும் மேல்மண் கீழ்மண்ணாகவும் கலக்கப்பட்டு மண்ணில் இருக்கக்கூடிய இயற்கையாக கிடைக்கப்படும் உரங்கள் எல்லாமே பயிர்களுக்கு பயன்படுகின்றன. ஆழமாக உழ வேண்டும் என்பதை அடிப்படை கொள்கையாக கொண்டிருந்த உழவர் பெருமக்கள் எத்தனை முறை உழ வேண்டும் என்பதிலும் கவனமாக இருந்திருக்கிறார்கள். உழவு செம்மைப்படுவதற்கு இடத்திற்கிடம் உழவின் எண்ணிக்கை மாறினாலும் கூட பொதுவாக நான்கு உழவோடு பயிர் தொழில் செய்வது என்பது இன்று நடைமுறையில் உள்ளது. நான்கு உழவு போதுமானது. இதனை ஒரு பலம் எடையுடைய கட்டியை கால் பலம் எடையுடைய கட்டியாக மாற்ற வேண்டுமானால் நான்கு முறை உழ வேண்டும் என்பது தெளிவாகிறது. முதல்ல உழுவது தரிசு உழவு, இரண்டாவது மற்றும் மூன்றாவது உழவு மறித்துழவு. நைந்து சேராக வேண்டுமானால் நான்காவது உழவு அவசியம் என்பதை மிக தெளிவாக உணர்த்துகின்றார்கள். பழந்தமிழரின் கடல்சார் தொழில்நுட்பம். கடல்ல கப்பலை செலுத்துவதற்கு காற்றினுடைய போக்கை பற்றி அறியவும் துறைமுகங்கள் பற்றி தெளிவும் இருக்கிறது ரொம்ப அவசியம். தமிழர்கள் இது ரெண்டுத்திலுமே தேர்ந்தவங்களா இருந்திருக்கிறாங்க. இயற்கையாகவே தமிழக கடற்கரையுடைய அமைப்பு துறைமுகங்களை கொண்டிருந்தாலும் தமிழர்கள் அதன் அறிவியலையோ நில அமைப்பையும் தெரிஞ்சுக்கிட்டு கப்பலை நிறுத்தக்கூடிய வகையில துறைமுகங்களை பயன்படுத்தி உருவாக்கி வச்சாங்க. சங்க காலத்துல தொண்டி, காவிரி பூம்பட்டினம், அழகன்குளம், கொற்கை, வஞ்சி, முசிறி, பூம்புகார் போன்ற பல துறைமுகங்கள் இயங்கி வந்ததற்கு இலக்கிய மற்றும் தொல்லியல் சான்றுகள் இருக்கின்றது. இததான் தமிழரின் கடல்சார் தொழில்நுட்பத்திற்கு சான்றாகவே இருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட பருவத்துல ஒரு குறிப்பிடத்தக்க திசையில வீசுவது பருவக்காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான காற்றை பழைய காலத்துல கடலில் பயணம் செய்ய உறுதுணையாக இருந்தது. காற்றினுடைய போக்கை கணித்து அதன்படி கப்பலை இயக்குவதில் தமிழர்கள் வல்லவர்களாக இருந்தார்கள். காற்றினுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்ட தமிழர்கள் ஒரு குறிப்பிட்ட நாள்ல பயணத்தை தொடங்கினா எண்ணியபடி குறிப்பிட்ட இடத்துக்கு குறித்த நாளில் நாம போய் சேரலாம் அப்படின்ற அனுபவ அறிவு பெற்று பயணம் செஞ்சாங்க அப்படின்றத இலக்கியங்கள் உணர்த்தது.
கிமு இருநூறாம் நூற்றாண்டுல கிரேக்கத்தில் வாழ்ந்த அறிஞர் ஆர்கிமிடிஸ் நீரின் கப்பல்கள் மிதக்கும் அறிவியலை எடுத்து சொன்னாரு. ஆனா அவர் வாழ்ந்த அதே சமயத்துல தமிழர்கள் அந்த அறிவியலை செயல்படுத்தி கொண்டிருந்தார்கள். தமிழகத்துல கப்பல்கள் பெரும்பாலும் வணிகத்திற்காகவே இயக்கப்பட்டன. அதனால கப்பலிலிருந்து சரக்குகளை ஏற்றுவதற்கும் இறக்குவதற்கும் ஆறுகள் கடலில் கலக்கும் முகத்துவாரங்களை பயன்படுத்தினாங்க. இது கழிமுகங்கள் என்று அழைக்கப்பட்டது. முன்துறை என்பது கழிமுகங்களினுடைய வெளிப்பகுதியில் காணப்படும் துறைமுகமாகும். இம்முன்துறையில் பொருட்களுடன் உள்ள எடை கூடி கப்பல்கள் நங்கூரமிட்டு பாய்மரத்தை மடக்கி வச்சிருப்பாங்க. கப்பலிருந்து எடை அதிகமான பொருட்கள் இறக்கப்பட்டதும் கப்பல் தன் பாய்மரங்களை உயர்த்தி நீரோட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய கழிமுகத்தின் உட்பகுதியான பெருந்துறைக்கு போயிடும். இவை எல்லாமே கப்பலின் எடை மற்றும் காற்றின் போக்கிற்கு ஏற்ப பாய்மரங்களை இயக்கும் விதம் பற்றி தமிழரின் தொழில்நுட்ப அறிவை பறைசாற்றுகின்றன. கப்பல் கட்டுவதில் தமிழர்கள் வல்லுநர்களாக வல்லவர்களாக இருந்திருக்கிறார்கள். கப்பல் கட்டிய தச்சர், கலன் புனர் கம்மியர் அப்படின்னு சொன்னாங்க. தமிழ் இலக்கியங்களை பொறுத்த மட்டும் பதினெட்டு வகையான கலங்கள் இருந்ததாக சொல்றாங்க. அவற்றை கட்டுமர வகை, தோணி வகை, வள்ளம் வகை என பாகுபடுத்தினாங்க. கட்டுமர வகை கலன்கள் மீன் பிடித்தற்கும் புனல் விளையாட்டிற்கும் பயன்படுத்தப்பட்டு வந்தது. தெப்பம், மிதவை, புனை, பரிசல் இதெல்லாம் தமிழ் இலக்கியங்களில் கூறப்படும் கட்டுமரம் ஆகும். கட்டுமரங்கள்ல போதிய பாதுகாப்பின்மையை கருத்துல கொண்டு தோணி, படகு, சோங்கு, ஓடம், முடுகு, கைப்பரிசு இதெல்லாம் உருவாக்கினாங்க. இவற்றை மீன் பிடித்துவதற்கும் புனல் விளையாடுவதற்கும் கடல் போருக்கும் முத்து குளித்தலற்கும் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அதனால இவை எல்லாத்தையும் நீண்ட தூர பயணத்திற்கு ஏற்றவையாக இல்லை அப்படின்றதுனால பெரிய கலன்களை மரக்கலம், நாவாய், வங்கம், மதலை, கப்பல், அம்மி, திமில் போன்ற பெயர்களில் உருவாக்கினாங்க. தமிழர் கப்பற்கலையில சிறந்து விளங்கியதுடன் தொன்மையானவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் தெளிவாகின்றது. தமிழரின் கப்பல் கலைக்கு சான்றாக தொல்லியல் சான்றுகளும் கிடைத்துள்ளன. நாகை கடற்கரையிலிருந்து பத்தொன்பது மைல் தொலைவில் கண்டெடுக்கப்பட்ட சிதைந்த கப்பலின் அடிப்பகுதியில மேற்கொண்ட ஆய்வில் இது ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்றும் அதில் உள்ள எழுத்துக்கள் சங்கத்தமிழ் எழுத்துக்களுடன் ஒத்து போகின்றன என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். இதே போல ஆஸ்திரேலியா கடல் பகுதியில் கடல் அகழ்வாராய்ச்சியின் பொழுது மிகப்பெரிய சரக்கு கப்பல் கண்டுபிடிக்கப்பட்டது.
அந்த கப்பலை ஆராய்ச்சி பார்த்ததுல ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்றும் அது தமிழர்களுடையது என்றும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மேலும் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினொன்னுல லெப்டினன்ட் வாக்கர் என்ற ஆங்கிலேயர் பிரிட்டிஷ்காரர்கள் கட்டிய கப்பல்களை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மராமத்து செய்து தீர வேண்டும். ஆனால் தமிழர் கட்டிய கப்பல்களுக்கு ஐம்பது ஆண்டுகளானாலும் பழுது பார்க்கும் அவசியமில்லை என்று வியந்து கூறியுள்ளதாக அறியப்படுகின்றது. நெசவு தொழில்நுட்பம் பழந்தமிழ் சமுதாயத்தை பொறுத்தளவில் உடையின் தேவையை நிறைவு செய்யவும் அவற்றின் வழி பொருளாதாரத்தை ஈட்டவும் பல்முனை செயல்பாடுகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. முதல்ல அடிப்படை தேவைகளில் ஒன்றான உடையின் தேவையை நிறைவு செய்ய நெசவு தொழில்நுட்பத்தை பெண்களும் கற்று அதனை குடிசை தொழிலாக்குதல். ரெண்டாவது, அவற்றுக்கு தேவையான மூலப்பொருளை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்வது. மூன்றாவது, உடை உற்பத்தியில பல வகை தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தி உடைகளின் பல வகைகளையும் வண்ணங்களையும் ஈட்டி அவற்றை வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்து பொருளாதாரத்தை பெருக்குதல் என்ற அடிப்படையில இந்த செயல்பாடுகள் அமைவதை பார்க்க முடிகிறது. முல்லை நில பெண்கள் மோர் வித்து தம குடும்ப பொருளாதாரத்தை வளப்படுத்தியது மாதிரி கணவனை பிரிந்த பெண்கள், தனித்திருக்கும் பெண்கள் உட்பட வீட்டில் இருக்கிறவங்க தங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரத்தை ஈட்ட நெசவு தொழிலை வீட்டிலேயே செய்து வந்திருக்கின்றனர். நெசவு தொழிலில் ஈடுபட்ட பெண்களை புறநானூறு பருத்தி பெண்டீர் என குறிப்பிடுகிறது. மேலும் இரவு நேரத்துல வீட்டில் விளக்கொளியில பெண்கள் பருத்தி பஞ்ச நூல் நூற்க ஏற்றவாறு தரம் பிரித்து அவற்றில் உள்ள சொத்தைகளையும் குறைகளையும் நீக்கி பயன்படுத்தும் பணியை ஏற்றிருந்தது புலப்படுகிறது. நெசவு தொழிலுக்கு மூலப்பொருளாக பருத்தி பஞ்ச பெறுதல் பொருட்டு பருத்தி செடியை உள்நாட்டிலேயே விளைவித்த வேளாண்மை தொழில்நுட்பத்தை புறநானூறு காட்டுகின்றது. தன்னை நாடி வரும் வறியவர்களுக்கும் பாணர்களுக்கும் அவர்களின் கிழிசல் ஆடைகளை களைந்து புத்தாடைகளை உடுத்தச் செய்யும் பழந்தமிழ் அரசர்களின் செயல்பாடுகள் புறநானூறு வெளிப்படுத்துகிறது. அப்படி வழங்கப்பட்ட ஆடைகள் பல வகை வேலைப்பாடுகள் இருக்கிறதாகவும் பல்வகை தொழில்நுட்பங்களின் வெளிப்பாடாகவும் இருந்திருக்கிறது. பாம்பினுடைய தோல் மாதிரியும் மூங்கிலுடைய உள்பக்கத்தில் இருக்கக்கூடிய தோலை போன்ற மாதிரியும் நெய்யப்பட்ட நூல் இழைகளின் வரிசையை அறிய முடியாத பூ வேலைப்பாடுகளுடன் கூடியதாகவும் தொழில்நுட்பம் கொண்ட ஆடைகளை வறியவர்களுக்கு கொடுத்து உடுக்கச் செய்ய சிறப்பினையும் கூறுகிறது. இதே மாதிரி இரவலர்களுக்கு மணி பொன் முத்துக்களோடு பல்வேறு தன்மைகளில் பல்வகை உடைகளை வழங்கிய செய்திகளையும் மேலும் ஆடைகளுக்கு வண்ணம் ஏற்றும் தொழில்நுட்பத்தினையும் பழந்தமிழர்கள் கற்றிருந்தார்கள்.
ஆடைகளை உற்பத்தி செய்யும் தொழில்நுட்ப வன்மையையும் கைவர பெற்றிருந்தார்கள். இதன் வழி பழந்தமிழர் நெசவுத் தொழில்நுட்பத்தின் சிறந்து விளங்கினர் என்பதோடு நெசவுத் தொழிலில் உள்நாட்டு மூலப்பொருட்களையும் தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தினர் என்பதும் அறியப்படுகிறது. கட்டுமான தொழில்நுட்பம். அடிப்படை தேவைகளில் உணவு உடைக்கு அடுத்த இடத்தினை பெறுவது இருப்பிட தேவைதான். இயற்கையாக அமையப்பெற்ற மலை குகைகள், மரபொந்துகளில் மனுஷன் ஒளிந்து வாழ்ந்த நிலையிலிருந்து செயற்கையாக இருப்பிட வசதிகளை ஏற்படுத்தி கொள்ள தொடங்குற நிலையில அவனுடைய தொழில்நுட்ப அறிவு வெளிப்பட்டு நிற்கிறது. அப்படி இருப்பிட வசதியை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது மண்ணினுடைய தன்மை, சுற்றுச்சூழல், கூட்டமாக வாழ்வதற்கான வாய்ப்புகள், இருப்பிடங்களை ஒட்டி இருக்கக்கூடிய தொழில் சார்ந்த நிலைகளின் தன்மை, இயற்கை சீற்றங்களில் இருந்து பாதுகாப்பு போன்ற பலவற்றையும் கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த மாதிரியான முன் யோசனை நிறைந்த திட்டமிடுதலுக்கு பின்னர் தான் பழந்தமிழகத்தில் சிற்றூர்களும் பேரூர்களும் தோன்றியிருக்க வாய்ப்புகள் இருக்கின்றது. இவ்வகையான இருப்பிட வசதிகளை ஏற்படுத்தி கொள்வதிலும் கட்டிடக்கலையில தொழில்நுட்பங்களை கையாள்வதிலும் கை தேர்ந்தவர்களாக பழந்தமிழர்கள் விளங்கியிருக்கின்றார்கள். தூண்களுடன் கூடிய சிறிய இல்லங்களை கட்டுதல், கட்டடங்களின் உறுதிப்பாட்டிற்கு தேவையான பொருட்களை தயாரிக்கிறது. உயரமான மாடங்களை உருவாக்குவதில் பாதுகாப்புடன் கூடிய போர் கருவிகள் பொருத்தப்பட்ட அரண்களை அமைத்தல், வான் உயர்ந்த மதில்களை ஏற்படுத்துறது, இவையெல்லாம் அணைகள் போன்ற நீர்நிலை கட்டுமானங்களின் தொழில்நுட்பத்தினை பயன்படுத்துதல் போன்ற தொழில்நுட்பத்தின் பல நிலைகளை புறநானூறு வழி அறிய முடிகிறது. சிறிய இல்லமாயினும் அதன் உருவத்திற்கு வேலைப்பாடமைந்த தூண்களை நிறுவியதையும், நகரத்துல கட்டடங்கள் மிக உயரமாகவும் மலைகளின் கூட்டத்தை போன்று நெருக்கமாகவும் அமைந்ததையும், மணியை விட அதிக பளபளப்புத்தன்மை கொண்ட மாடம் என்பதனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கற்களை பளபளப்பாக கட்டுமானத்திற்கு பயன்படுத்தும் கப்பம் கைவர பெற்றிருந்ததை தெளிவாகிறது. இதற்கான கருவிகளை பழந்தமிழர்கள் கொண்டிருந்தார்கள். பழந்தமிழகத்துல சிற்றில்கள் என்பதைப் போலவே நெடிய உயரமான சுவர்களை கொண்ட வீடுகளையும் கட்டும் தொழில்நுட்பம் காணப்படுகிறது. இதையெல்லாம் கட்டடங்களின் உறுதிப்பாட்டிற்கு மண்ணை அரைத்து, அதாவது சிமெண்ட் மாதிரி மண் கலவை பயன்படுத்திய தொழில்நுட்பத்தையும், செம்பை உருக்கி ஊற்றி வலுவான கோட்டைகளை உருவாக்கும் செயல் திறமைகளையும், ஓடி வரும் மழை நீரினை தேக்கி வைத்து வேளாண்மைக்கு பயன்படுத்த அறைகள் பொறையும் அமைந்த பகுதிகளை இணைத்து வளைந்த வடிவிலான அணைகள் கட்டும் தொழில்நுட்பத்தையும் பழந்தமிழர்கள் கைவர பெற்றிருந்தார்கள். செம்பை உருக்கி ஊற்றி கோட்டை எழுப்பும் தொழில்நுட்பத்தை அறிய முடிகிறது. இந்த அரண்மனைகளின் உறுதிப்பாட்டிற்காகவும் செம்பை உருக்குவதற்காகவும் கட்டுமான தொழிலில் அவற்றை பயன்படுத்துவதற்கும் பல்வகையான தொழில் நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும் என்பது இதிலிருந்து நமக்கு தெரியுது. வானம் வரையில் நீண்டு உயர்ந்த மதில்களை கட்டும் பழந்தமிழர் கட்டுமான தொழில்நுட்பமும் இதிலிருந்து வெளிப்படுகிறது. பருந்துகள் தங்கியிருக்கும் உயர்ந்த மதிலை உடைய படை கருவிகள் பொருத்தப்பட்ட அரண்களை காண முடிகிறது. உயர்ந்த மதில்களில் ஆங்காங்கே கண்காணிப்பு கோபுரங்களையும் வெளியில் அறிய முடியாத வண்ணம் பொருத்தப்பட்ட படை கருவிகளையும் அவற்றை இயக்கும் எந்திரங்களையும் கொண்டதாக, மேலும் நிலத்தின் ஆழத்தை கடந்து அகழியையும் வானை முட்டும் உயரமான மதில்களையும் ஏற்படுத்தி இருந்ததை புறநானூறு அடிகள் காட்டுகின்றன. இன்றைய நிலையில கட்டுமான பணியில் கட்டிடங்களின் உறுதிப்பாட்டிற்கு பயன்படுத்தப்படும் சிமெண்ட் அப்படின்ற கட்டுமான கலவை பொருளுக்கு முன்னோடியான பொருள் பழந்தமிழரால உருவாக்கப்பட்டிருக்கிறது. மண்ணை அரைச்சு அதனை கொண்டு கோட்டை போன்றவற்றை வலுவுடையதாக கட்டியிருக்கின்றான். கோட்டை, அணைகள் போன்ற பெரிய கட்டுமான பணியில் மண்ணை சிறிய அளவில் கையால் அரைத்து பயன்படுத்துதல் அப்படின்றது இயலாத ஒன்று தான். அதற்காக வடிவமைப்ப வடிவமைக்கப்பட்ட அறவை எந்திரத்தினாலேயே இது ஏற்புடையதாகும். அதற்கான எந்திரம் பற்றிய குறிப்பு புறநானூற்றில் கிடையாது. என்றாலும் அரைமண் இஞ்சி பற்றி பதிற்று பத்து போன்ற இலக்கியங்களையும் குறிப்பிடுவதால அதன் பயன்பாடு உணர முடியுது. அதே போல செங்கல்லை வடிவமைத்து அதனை கட்டுமான பணிக்கு பயன்படுத்தும் தொழில்நுட்பத்தையும் பழந்தமிழர்கள் அறிந்திருந்தனர். மண்ணை அரைத்து அரண் அமைத்திருந்ததையும் அரணின் கொடி பறக்க விட்டதையும் புறநானூறு அடிகள் சுட்டுகின்றன. உலோக தொழில்நுட்பம். பழந்தமிழர் இரும்பு போன்ற உலோகப் பொருட்களின் பயனை நன்கு அறிந்திருந்தார்கள். இரும்பை உருக்கி படைக்கலன்கள், வேளாண் கருவிகள், வீட்டு உபயோகப் பொருட்கள் போன்றவற்றை செய்யும் திறன் பெற்றிருந்தார்கள். செம்பு போன்ற உலோகத்தினை கட்டுமான பணிகளுக்கும் பயன்படுத்திய நுட்பம் குறிப்பிடத்தக்கது போல இரும்பு உலைகள் ஆங்காங்கே இருந்த செய்திகள் அதிகமாக சுட்டப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக, பெண் யானை மூச்சு விட்டது போல் கைகோப்பு பொருந்திய உலையின் வாவினை புறநானூறு கூறுகின்றது. வன்மையான கையை உடைய கொல்லன் இரும்பை காய்ச்சி வடிவமைத்து அதனை நீரில் வைத்து வன்மையாக்கிய காட்சி என்று சுட்டப்படுகிறது. வாவிய கையால் விசையுடன் அடித்த சம்மட்டி அடியை ஏற்று மறுபடியும் உலைகளத்தில் உள்ள அடைகள் குறிப்பிடுகின்றது. அடிகள் கொல்லனை போர்க்கருவிகளுள் ஒன்றாக வேலினை வடித்து சொல்லுதல் காட்டப்படுகின்றது. மேலும் இரும்புத்தாதினை கண்டறியவும் அதனை பிரித்தறியவும் அதிலிருந்து உலோகப் பொருட்களை வடித்தெடுக்க தேவையான தொழில்நுட்ப அறிவினையும் தொழில் கூடங்களையும் பெற்றிருந்தனர் என்பதை இதன் வழி உணர முடிகின்றது.
எந்திரவியல் நுட்பம் ஆழமான அகழிகளையும் நீண்ட மதில்களையும் வலிமையான கோட்டைகளையும் வடிவமைத்ததோடு கோட்டைகளில் நாண் எய்யக்கூடியதும் தொடர்ச்சியாக தாக்கவல்ல ஆயுதங்களை வெளியிடக்கூடியதுமான பலவித எந்திர பொறிகளை பொருத்தியிருக்கின்றார்கள். அதற்காக எந்திரங்களை வடிவமைக்கும் தொழில்நுட்பத்தையும் பெற்றிருந்தனர். இத்தன்மை வாய்ந்த அரண்கள் குன்றுகள் போல் ஆங்காங்கே அமைந்திருந்ததை அதே போல ஓட்டுநர் தேவையில்லாத வான ஊர்தியை சிந்தித்து பார்த்த பழந்தமிழர் தொழில்நுட்ப அறிவினை வளவன் ஏவா வானூர்தி என்ற பாடல் வரிகள் புறநானூற்று பாடலடி கோடிட்டு காட்டுகின்றது.
அடுத்த பதிவோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் D V R.